வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை சினி ஃபிளாஷ் தமிழுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போற படம், பொதுவா நம்ம சேனல்ல ஒரு படத்தை பத்தி பேசும்போது அதுல இருக்கிற ஆக்ஷன், காமெடி, ரொமான்ஸை பத்தி பேசுவோம். ஆனா இன்னைக்கு நாம பேச போற படம் அதையெல்லாம் தாண்டி நம்ம மனசாட்சியை பிடிச்சு உலுக்க போகுது. நம்மள நாமளே சில கேள்விகள் கேட்டுக்க வைக்கும். நாம வாழற இந்த சமூகத்தோட இன்னொரு இருண்ட பக்கத்தை வெளிச்சம் போட்டு காட்ட போகுது. ஆமா மக்களே, இன்னைக்கு நாம போஸ்ட்மார்ட்டம் பண்ண போற படம் Gevi. இந்த படத்தோட போஸ்டரை பாருங்க. ஒரு பெண்ணோட கண்கள்ல தெரியிற அந்த ஏக்கம், அந்த வலி, அந்த நம்பிக்கை, இதுவே படத்தோட மொத்த கதையும் சொல்ற மாதிரி இருக்கு. இன்டர்நெட்ல இந்த படத்துக்கு 9.3/10ன்னு ஒரு மிரட்டலான ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த படத்துல என்ன இருக்கு? கூடவே கும்கி, மண்டேலா புகழ் Sheela Rajkumar, Aadhavan போன்ற யதார்த்த நடிப்பின் முகவரிகள் வேற. இயக்குனர் தமிழ் தயாளன் இந்த மாதிரி ஒரு அழுத்தமான கதையை எப்படி கையாண்டிருக்கார்? வாங்க, கொடைக்கானல் மலை கிராமத்துக்குள்ள நம்மளும் ஒரு பயணத்தை ஆரம்பிச்சு கெவியின் உலகத்துக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற வலிகளையும் ரணங்களையும் சின்ன சின்ன நம்பிக்கைகளையும் அலசி ஆரம்பிச்சிடலாம். சரி, படத்தோட கதைக்குள்ள போவோம். Gevi படத்தோட கதைய வெறும் கதைன்னு சுருக்கிட முடியாது. இது ஒரு வாழ்க்கை, ஒரு போராட்டம், ஒரு ஓலம். கொடைக்கானல் பக்கத்துல இருக்கிற ஒரு ஒதுக்குப்புறமான மலை கிராமம். வெளியுலக தொடர்பு அவ்வளவா இல்லாத அந்த ஊர்ல வாழ்றாங்க மந்தை மற்றும் மலையன். இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க. அவங்க வாழ்க்கை ரொம்ப எளிமையானது. அவங்க ஆசைகளும் ரொம்ப சின்னது. அந்த சின்ன சின்ன ஆசைகளுக்கு நடுவுல அவங்க வாழ்க்கையை அழகாக்க ஒரு புது உயிர் வரப்போகுது. மந்தை இப்போ நிறைமாத கர்ப்பிணி. தன் வயித்துல வளர்ற குழந்தைக்காக 1000 கனவுகளோட காத்திருக்காங்க. அவங்களோட வாழ்க்கை அமைதியா போயிட்டு இருக்கும்போது ஒரே நேரத்துல ரெண்டு இரக்கமில்லாத எதிரிகள் அவங்கள தாக்குறாங்க. ஒரு எதிரி நாம கட்டுப்படுத்த முடியாத இயற்கை. திடீர்னு வர்ற நிலச்சரிவு, பேய் மழை, உறைய வைக்கும் குளிர்னு அவங்க கிராமத்தையே புரட்டி போடுது. அவங்க வீடுகளை, அவங்க வாழ்வாதாரத்தை, அவங்க நம்பிக்கைகளை கொஞ்சம் கொஞ்சமா அதை சிதிக்குது. இன்னொரு எதிரி நாம நம்பியிருக்கிற இந்த சிஸ்டம், அதாவது அதிகாரம், அரசியல், அலட்சியமான அரசு அதிகாரிகள், இரக்கமில்லாத காவல்துறை. இயற்கையோட சீற்றத்திலிருந்து தப்பிக்க முயற்சி பண்ற அந்த மக்களுக்கு இந்த சிஸ்டம் உதவுறதுக்கு பதிலா அவங்களையே குற்றவாளியாக்கி அவங்க மேல இன்னும் சுமையை ஏத்துது. இந்த ரெண்டு கொடூரமான எதிரிகளுக்கும் நடுவுல அந்த அப்பாவி மக்களும் நிறைமாத கர்ப்பிணியான மந்தையும் அவளை காப்பாத்த போராடுற மலையனும் எப்படி உயிர் பிழைக்க போராடுறாங்க? அவங்களோட கனவுகள் என்ன ஆச்சு? அவங்க குழந்தைய இந்த கொடூரமான உலகத்துக்கு கொண்டு வந்தாங்களா? இந்த வலி நிறைந்த கேள்விகளுக்கு விடை தேடுற ஒரு ரத்தமும் சதையுமான பயணம்தான் இந்த Gevi படம். சரி, இந்த படத்துக்கு பலமா இருந்தது, அதாவது படத்தோட நிறைகள் என்னென்னண்டா, ஒரு படம் எவ்வளவுதான் வலிய பேசினாலும் அதை சரியா செஞ்சிருந்தா அது ஒரு கிளாசிக். அந்த வகையில இந்த படத்தோட பலங்கள் என்னென்னு ஆழமா பார்ப்போம். 1.
இந்த படத்தோட ஆணி வேரே ஷீலா ராஜ்குமாரும் Aadhavan உம் தான். அவங்க நடிக்கல, அந்த மந்தையாகவும் மலையனாகவும் வாழ்ந்திருக்கிறாங்க. குறிப்பா Sheela Rajkumar ஒரு நிறைமாத கர்ப்பிணியோட உடல் மொழி, நடக்கும்போது வர அந்த சின்ன சிரமம், உக்காண்டு எழும்போது முகத்துல தெரிகிற அந்த வலி, அந்த இயலாமை, ஆனா அதே சமயம் கண்ணுக்குள்ள தெரிகிற அந்த சின்ன நம்பிக்கை எல்லாத்தையும் தன் நடிப்புல அப்படியே கொண்டு வந்திருக்கார். அவங்க அழும்போது நாமளும் அழுகிறோம், அவங்க தவிக்கும் போது நம்ம மனசும் பதறுது. ஒரு அம்மாவோட போராட்டத்தை இவ்வளவு தத்துரூபமா திரையில பாக்குறது ரொம்ப அபூர்வம். டூலெட், மண்டேலா படங்களுக்கு பிறகு இது அவங்களோட இன்னொரு மைல்கல் நடிப்பு. Aadhavan உம் சும்மா இல்ல. தன் மனைவியையும் ஊரையும் காப்பாற்ற முடியாம தவிக்கிற ஒரு சாதாரண கிராமத்து இளைஞனோட வலிய, கோபத்தை, இயலாமைய மிக இயல்பா பதிவு செஞ்சிருக்காரு. அவர் பெருசா வசனம் பேசல, ஆனா அவரோட கண்கள் ஆயிரம் கதைகள் பேசுது. அவங்க ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரி படத்தோட மிகப்பெரிய பலம். அவங்க ரெண்டு பேரோட நடிப்புக்காகவே இந்த படத்தை ஒரு முறை பார்க்கலாம். 2, இந்த படம் ஒரு ஸ்டுடியோவுக்குள்ள எடுக்கப்பட்ட படம் மாதிரியே தெரியல. அந்த மலை கிராமம், அந்த மழை, அந்த சகதி, அந்த நிலச்சரிவு, அந்த குளிர்னு எல்லாமே ரொம்ப இயல்பா தத்துரூபமா இருக்கு. ஒளிப்பதிவாளர் நம்மள அந்த ஊருக்கே கூட்டிட்டு போயிடுறாரு. அவர் கேமராவை ஒரு கருவியா பயன்படுத்தல, அந்த மக்களோட வலியையும் தனிமையையும் பதிவு செய்யற நம்ம கண்ணா பயன்படுத்திருக்காரு. எந்த ஒரு செயற்கையான பிரம்மாண்டமும் இல்லாம அந்த இடத்தோட யதார்த்தத்தை அப்படியே திரைக்கு கொண்டு வந்ததுக்காகவே இயக்குனரையும் ஒளிப்பதிவாளரையும் எவ்வளவு பாராட்டினாலும் தகும். பின்னணி இசையும் படத்தோட உணர்வுக்கு பலம் சேர்த்திருக்கு. ஆர்ப்பாட்டம் இல்லாத மௌனத்தாலேயே நிறைய பேசுற ஒரு இசை. 3, Gevi வெறும் சர்வைவல் த்ரில்லர் மட்டும் கிடையாது. இது ரொம்ப முக்கியமான ஒரு அரசியல் பேசுது. சிஸ்டம் எப்படி ஏழை மக்களை, மலைவாழ் மக்களை கைவிடுது, அவங்க வாழ்க்கையை எவ்வளவு அலட்சியமா பாக்குதுங்கிறத கன்னத்துல அரைஞ்ச மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அராஜகம், அதிகார வர்க்கத்தோட அலட்சியம், மனிதாபிமானம் இல்லாத சட்டங்கள்னு பல விஷயங்களை இந்த படம் எந்த ஒரு பயமும் இல்லாம கேள்வி கேட்குது. உங்களுக்கு ஒரு ரூல், எங்களுக்கு ஒரு ரூலான்னு படம் கேட்கிற கேள்வி நமக்காகவும் சேர்த்து தான் கேட்கப்படுது. விசாரணை, கர்ணன் போன்ற படங்களின் வரிசையில சமூகத்தின் மனசாட்சியை தட்டி எழுப்புற ஒரு முக்கியமான படமா Gevi நிக்குது.
சரி, படத்தோட குறைகள்னு பார்த்தா, ஒரு படம் எவ்வளவுதான் நல்ல நோக்கத்தோட எடுக்கப்பட்டாலும் அதுல சில குறைகள் இருக்கத்தான் செய்யும். அந்த வகையில Gevi படத்துலயும் சில விஷயங்கள் இன்னும் சிறப்பா இருந்திருக்கலாம்னு தோணுச்சு. 1, படத்துல வர போலீஸ்காரங்க, அரசியல்வாதிங்கன்னு சிஸ்டத்தை பிரதிபலிக்கிற கதாபாத்திரங்கள் ரொம்பவே ஒரே மாதிரி, அதாவது கருப்பு வெள்ளையா சித்தரிக்கப்பட்டிருக்காங்க. கெட்டவனா அவன் கடைசி வரைக்கும் எந்த ஒரு நியாயமும் இல்லாம முழுசா கெட்டவனாவே இருக்கான். அவங்களுக்குள்ள எந்த ஒரு உணர்வும் இல்லாத வெறும் கேலி சித்திரங்கள் மாதிரி காட்டப்படுறது கதையோட நம்பகத்தன்மையை கொஞ்சம் குறைக்குது. வில்லன்கள் இன்னும் கொஞ்சம் ஆழமா அவங்க செயல்களுக்கு பின்னாடி ஒரு சின்ன உளவியல் காரணமாவது இருக்கிற மாதிரி எழுதப்பட்டிருந்தா படத்தோட தாக்கம் இன்னும் பல மடங்கு அதிகமா இருந்திருக்கும். 2, படத்தோட கதையே ரொம்ப வலி நிறைஞ்சது. அந்த மக்களோட வாழ்க்கை இயல்பாகவே சோகமானது, அதை நம்மளால உணர முடியுது. ஆனா சில இடங்கள்ல அந்த வலியை இன்னும் அதிகப்படுத்தி காட்டணும்னு தேவையில்லாத மெலோடிராமாவையும் ஒப்பாரி காட்சிகளையும் திணிச்ச மாதிரி ஒரு உணர்வு வருது.
உண்மை அழ வைக்கும் பொழுது செயற்கையான அழுகை தேவைப்படாது. சில காட்சிகள்ல அந்த மெலோடிராமாவை குறைச்சு மௌனத்தாலேயே வலியை உணர்த்தி இருந்தா அது இன்னும் சக்தி வாய்ந்ததா நம்ம மனசுல ஆழமா இறங்கியிருக்கும். 3. படத்தோட மையக்கரு ரொம்ப வலுவானது. ஆனா அதை சொல்ற வேகத்துல சில இடங்கள்ல தடுமாற்றம் இருக்கு. குறிப்பா போலீஸ் சித்திரவதை காட்சிகள், பிரசவ காட்சிகள்னு சில முக்கியமான காட்சிகள் ரொம்ப நீளமா இருக்கிற மாதிரி தோணுது. அதனோட தீவிரத்தை காட்டணுங்கிறது சரிதான், ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அது பார்வையாளர்களுக்கு ஒரு விதமான சோர்வை ஏற்படுத்திடுது. அந்த காட்சிகளின் நீளத்தை கொஞ்சம் குறைச்சு கச்சிதமான எடிட்டிங் செஞ்சிருந்தா படம் இன்னும் விறுவிறுப்பாகவும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருந்திருக்கும். சோ இந்த படத்தை பார்க்கலாமா வேண்டாமா? Gevi ஒரு கமர்ஷியல் பொழுதுபோக்கு கிடையாது. இது ஒரு அனுபவம். உங்க மனதை கணக்க செய்யும், உங்களை நிறைய கேள்விகள் கேட்க வைக்கும் ஒரு முக்கியமான படைப்பு. யாரெல்லாம் தாராளமா பார்க்கலாம்? விசாரணை, கர்ணன், பரியேறும் பெருமாள் போன்ற யதார்த்தமான சமூக அக்கறையுள்ள படங்களின் ரசிகர்களுக்கு இந்த படம் நிச்சயம் ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை கொடுக்கும். Sheela Rajkumar, Aadhavan போன்ற நடிகர்களின் உயிரோட்டமான நடிப்பை ரசிக்கிறவங்க தாராளமா பார்க்கலாம். ஒரு நல்ல சினிமா அனுபவம் வேணும், பொழுதுபோக்கு முக்கியம் இல்ல, ஒரு படம் என்னோட சிந்தனையை தூண்டணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை கொண்டாடுவீங்க. யாரெல்லாம் தவிர்ப்பது நல்லது? ரொம்ப மெதுவான, சோகமான, வன்முறை நிறைந்த படங்களை பார்க்க பிடிக்காதவங்களுக்கும் இது சரிப்பட்டு வராது. மொத்தத்துல Gevi மனதை கனக்கச் செய்யும் ஒரு முக்கியமான படைப்பு. ஆனா சில சினிமா இலக்கண தவறுகளால் ஒரு மாஸ்டர் பீஸாக மாற வேண்டிய வாய்ப்பை நூலிழையில் தவறவிட்ட ஒரு முயற்சி. சரி, நம்ம cine flash Tamil channel rating 5க்கு 3.5 ஸ்டார். அந்த 3.5 ஸ்டார் படத்தோட கதை கரு, Sheela Rajkumar மற்றும் Aadhavan ஓட நடிப்பு, ஒளிப்பதிவு மற்றும் இயக்குனரோட தைரியமான முயற்சிக்கு. மீதி 1.5 ஸ்டார் திரைக்கதையில் இருந்த சில குறைகளுக்காக குறைக்கப்படுது. ஓகே மக்களே, Gevi மாதிரி படங்கள் வெற்றி பெற்றால்தான் இன்னும் நிறைய இயக்குனர்கள் இந்த மாதிரி தைரியமான கதைகளை எடுக்க முன்வருவாங்க. நீங்க ஒருவேளை இந்த படத்தை பார்த்துருந்தீங்கன்னா உங்க கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி சமூக பிரச்சனைகளை பேசுற படங்கள்ல உங்களுக்கு பிடிச்ச படம் எதுன்னு சொல்லுங்க. இந்த விரிவான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி படங்களை ரசிக்கிற உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம cine flash tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானையும் தட்டி விடுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு படத்தோட ஆழமான அலசலோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி மக்களே.